aaha kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு பக்கம் நம்ம மகா சூர்யாவுக்காக பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் சூர்யா மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக. ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே சூர்யாவுக்கு எதிராக தான் நடந்துகிட்டு இருக்கு. இங்க வீட்ல ரைடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நகை, பணம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குது. திருடு போன நகை எல்லாமே ஏற்கனவே கௌதம் தான் கொண்டு வந்து அங்க வச்சுட்டாப்ல இல்லையா? ஸோ இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு வீட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே கவலையாயிடுச்சு. இது சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்க வீடு, இந்த வீட்ல இப்படிலாம் நடந்திருக்கு, கண்டிப்பா சூர்யா இதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம தாத்தா. இருந்தாலும் போலீஸ் வந்து என்ன செய்யும், வேற வழியே இல்ல, இந்த இதெல்லாம் உங்க வீட்டுல இருந்து தானே எடுத்தோம், கையெழுத்து போடுங்க அப்படின்னு கையெழுத்து வாங்கிக்கிட்டு வராங்க. ஆனா போலீஸ் எல்லாமே சூர்யா மேல எந்த தப்பும் இல்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களும் வந்து ரொம்ப தன்மையா தான் பேசுறாங்க. இந்த பக்கம் மகா வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ போராடி வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியவர்கிட்ட வந்து ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, எங்க குடும்பத்துல எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அவரும் அதை பார்த்துட்டு இந்த மாதிரி திருடுறவங்க எல்லாம் திருடுற பணத்தை கொஞ்சம் எடுத்து செலவு பண்றதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே மகாவுக்கு கோபம் வந்து அந்த பெரியவரையே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா என்னையே திட்டுற அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா நீங்க இப்படி பேசினா எனக்கு கோபம் தானே வரும், எங்க மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு மகா கோபமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மகா இப்படி பேசுறதை கேட்ட அந்த பெரியவர் ஒருவேளை இவங்க மேல எந்த தப்பும் இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாராட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் திருடு போன அந்த ரைடுல கிடைச்ச பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்ப மகா வந்து யாரோ எங்க வீட்டுல பூந்து தான் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, வேணும்னே எங்களை மாட்டி விடுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடைசியா அந்த பெரியவர் வந்து பணமெல்லாம் கிடைச்சிருச்சு, இவங்களை விட்டுருங்க, நீ சொன்ன மாதிரி உங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ சூர்யாவையும் விட்டுறாங்க. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் சூர்யாவை தனியா கூப்பிட்டு காமிக்க சில விஷயங்கள் பேசுறாரு. ஸோ இது மட்டும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, நாங்க உங்க கம்பெனியோட சர்வர்லாம் செக் பண்ணோம், அதே மாதிரி உங்க கம்பெனியோட நெட்ல இருந்து நிறைய இது போயிருக்கு அப்படின்னு நிறைய பிரச்சனைய சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்க பேர்ல நிறைய சிம் கார்டு வேறையா போயிருக்கு. ஏன்னா கௌதம் தான் சூர்யாவோட சைனை போட்டு நிறைய வாங்கியிருக்காப்ல இல்லையா? ஸோ எப்ப மாட்ட போறாப்லன்னு தெரியல. இதெல்லாம் சீக்கிரமா பிரச்சனையை தீர பாருங்க, இந்த பிரச்சனை மட்டும் வெளியில வந்தது அதுக்கப்புறம் வசமா நீங்க மாட்டிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டரும் சொல்றாப்ல. ஸோ இப்ப சூர்யாவுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா மகாவுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, இது எல்லாமே கௌதம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.